தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் ஒன்னு நாளாகமத்தின் புஸ்தகம் அதிகாரம் பதினான்கு வசனம் பதினைந்து. முசுக்கட்டை செடிகளின் நுனிகளிலே செல்லுகிற இரைச்சலை நீ கேட்கும்போது யுத்தத்திற்கு புறப்படு, பெலிஸ்தரின் பாளையத்தை முறியடிக்க தேவன் உனக்கு முன்னே புறப்பட்டு இருப்பார் என்றார். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். இந்த கால வேளையில அப்பா நாங்கள் உம்மை துதிக்கிறோம், உமக்கு ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. எங்களுடைய சத்துருக்களை ஆண்டவரே முறியடிப்பதற்காக எங்கள் தேவன் எங்களுக்கு முன்பாக நீங்க புறப்பட்டு இருக்கிறபடினால் நன்றி அப்பா. ஆமா ஆண்டவரே, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கிரியை செய்கிற எல்லா சத்துருக்களையும் ஆண்டவரே, பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஆண்டவரே, வியாபாரத்திலே, தொழில ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், வேலை பார்க்கிற இடத்துல ஆண்டவரே, திருமண காரியங்களில ஆண்டவரே, என்னென்ன காரியங்களை சத்துரு உம்முடைய பிள்ளைகளுடைய குடும்பங்களிலே ஆண்டவரே அப்பா புகுந்து ஆண்டவரே அப்பா உம்முடைய பிள்ளைகளை வேதனைப்படுத்தி கொண்டு இருக்கிற காரியங்களிலே கர்த்தர் இன்றைக்கு ஆண்டவரே முறியடித்து அந்த சத்துருவை முறியடிக்கும்படியாய் கர்த்தர் இந்த நாள்ல நீங்க புறப்பட்டு இருக்கிறபடினாலும் உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் ஜெயத்தை கொடுக்குறீங்க, உமக்கு நன்றி. பொல்லாத மனிதர்கள் உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் எழும்பி இருப்பார்களானால் ஆண்டவரே, பெலிஸ்திய சேனையை போல ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் எழும்பி இருப்பார்கள் ஆனால் கர்த்தர் அவர்களை முறியடிக்கத்தக்கதாய் உம்முடைய பிள்ளைகளுடைய எல்லைகளை விட்டு உம்முடைய பிள்ளைகளுடைய பாளையங்களை விட்டு ஆண்டவரே நீங்க சிதறடிக்கிறீங்க, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த நாள்ல கர்த்தரே யுத்தத்தை செய்கிறீங்க, அதற்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் எங்களுக்காக முன்னாக சென்று யுத்தத்தை நடப்பிக்கிறபடினால் நன்றி அப்பா. உம்முடைய பிள்ளைகளாகிய எங்கள் ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் கொடுக்கிற ஜெயத்துக்காக நன்றி ஆண்டவரே. சத்துரு எந்த விதத்திலும் உம்முடைய பிள்ளைகளுடைய வீடுகளுக்குள்ளே கிரியை செய்யாதபடிக்கு பிள்ளைகள் மூலமாகவோ ஆண்டவரே சரீரத்திலேயோ எந்த விதத்திலையும் கிரியை செய்யாதபடிக்கு சமாதான குறைவுகளை கொண்டு வந்து ஆண்டவரே சத்துரு உள்ளே ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுடைய குடும்பங்களுக்குள்ளே ஆண்டவரே அப்பா விதையை போடாதபடிக்கு கர்த்தர் இன்றைக்கு எல்லா சத்துருவின் கிரியைகளையும் கர்த்தர் சிதறடித்து போடும்படியாய் நீர் இன்றைக்கு எங்களுக்கு முன்பாக செல்லுகிறபடினால் நன்றி கர்த்தாவே, உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் ஜெயத்தை சுதந்திரித்துக் கொள்கிறோம், சத்துருவை எங்க எல்லையை விட்டு விரட்டுகிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. ஆமேன் ஆண்டவரே. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.